வணக்கம். எண்ணும் எழுத்து பயிற்சிக்கான கணித கருத்தாளர் திரு ராஜராஜன். எண்ணும் எழுத்து பயிற்சி கடந்த 5 நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசக்கூடிய திட்டம் எண்ணும் எழுத்தும் பயிற்சியான அனைத்து மாவட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த எண்ணும் எழுத்தும் பயிற்சியோட முக்கிய நோக்கமே கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை போக்குவதற்காக தமிழக அரசால் கொண்டுவரப்பட்ட மிக முக்கியமான அத்தியாவசியமான திட்டம் என்பதை நாம் இந்த 5 நாட்கள் புரிந்து கொண்டுள்ளோம். இந்த 5 நாட்களில் எண்ணும் எழுத்து பயிற்சி கொண்டு வருவதற்கான காரணம், அதனுடைய நோக்கம், அதை செயல்படுத்தும் முறைகள் போன்றவற்றை பற்றி ஆசிரியருக்கு தெளிவாகவும் விரிவாகவும் செயல்பாட்டுடன் கூடிய கற்றலை நாங்கள் கொடுத்துள்ளோம். ஸோ இந்த கற்பித்தல் முறையானது இனி வரக்கூடிய காலங்களில் அனைத்து நிலை மாணவர்களுக்கும் மிகவும் ஏற்புடையதாகவும் தமிழகத்தை ஒரு கல்வியில் ஒரு முன்னணி மாநிலமாக மாற்றுவதற்கு ஒரு அடிப்படையாகவும் இந்த திட்டம் அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கணிதத்தை பொறுத்தவரையில் கணிதமானது கற்றலுக்கு மிகவும் எளிமையானது என்பதை இந்த எண்ணும் எழுத்து பயிற்சி மூலம் அனைத்து ஆசிரியர்களும் தெரிந்து கொண்டனர். மாணவர்களுக்கும் இதை எடுத்து செல்வார்கள் என்பதில் சிறிது ஐயமில்லை. இந்த திட்டமானது தமிழ்நாடு முழுவதும் தமிழ், ஆங்கிலம், கணிதம் அந்த மிக முக்கிய 3 பாடங்களில் மட்டும் 1 முதல் 3 வகுப்பு வரை குழந்தைகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்த திட்டத்தின் தொலைநோக்கு பார்வையானது 2025 வரை உள்ள 1 முதல் 3 வகுப்பு வரை குழந்தைகளுக்கு எண்களிலும் எழுத்துக்களிலும் அடிப்படையான தெளிவான அறிவை பெறுவதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் எங்களிடம் பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் மிகவும் ஆர்வமுடனும் உற்சாகத்துடனும் செயல்பாடுகளை கற்றுக்கொண்டனர். அவர்கள் தங்கள் பள்ளி வகுப்பறையில் இதை செயல்படுத்துவார் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. இந்த அரிய வாய்ப்பை வழங்கிய தமிழக அரசுக்கும் மாநில கல்வியியல் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் என்னோட நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. புது புது முறைகளில் பயின்றிடலாம், தினம் பயின்றதை பலருடன் பகிர்ந்திடலாம். குயில் பாடிட விளையாடிட ஆயிரம் செய்திகள் அறிந்திட உதவிடும் எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சுக்க வாங்க. மனசுக்கு சிறகுகள் கொடுத்துக்கலாம், பல நிறங்களில் கனவுகள் வளர்த்துக்கலாம். ஆனந்தமாய் நாள்தோறுமே தேடல்கள் செய்திடும் அறிவினை வளர்த்திடும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.